திமுகவுக்காக பேசுகிறோம் என்று அவர்கள் நினைக்கிறார்கள். இல்லை, நானும் உள்வாங்கி இருக்கிற அரசியலுக்காக பேசுகிறேன். விடுதலை சிறுத்தைகள் பேசுகிற அரசியலுக்காக பேசுகிறோம். பெரியாரை இழித்து பழித்து பேசிய பிறகு அந்த அரசியலை தகர்ப்போம் என்று வரிந்து கட்டிக்கொண்டு பலரும் களமிறங்கிய நிலையில் அதுவெல்லாம் திமுகவுக்கு எதிரான நடவடிக்கை என்று எப்படி நாம் கண்டும் காணாமல் ஒதுங்கி போக முடியும், விலகி போக முடியும்? அது நாம் அனைவரும் பேசுகிற அரசியலுக்கு எதிரானது, ஆபத்தானது. இதையெல்லாம் நாம் அமைதியாக வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்க முடியாது. அதிலும் வலதுசாரிகள் இப்படிப்பட்ட சக்திகளை பிடித்துக் கொண்டு இங்கே காலூன்றுவதற்கு முயற்சிக்கிறார்கள். யார் வலதுசாரிகள்? நாம் பேசுகிற அரசியலுக்கு நூறு சதவீதம் எதிராக நிற்பவர்கள், பெரியாரை ஏற்காதவர்கள், அம்பேத்கரின் கொள்கைகளை ஏற்காதவர்கள், மார்க்சியத்தை அறிந்து கொள்ளக்கூடிய அளவுக்கான ஆற்றல் இல்லாத கும்பல். மார்க்சியத்தை படிக்கிறதுக்கே கொஞ்சம் மூளை வேணும். அந்த மூளை இல்லாத கும்பலால் மார்க்சியத்தை புரிந்து கொள்ள முடியாது. வரலாற்று பொருள் முதல் வாதம் என்றால் என்ன என்று கேட்டால் அவர்களுக்கு தெரியாது. நீங்க அடங்க மறுக்கிற கும்பலா என்று கேட்பார்கள், அவ்வளவுதான் தெரியும். சரக்கு மிடுக்கு கும்பலா என்று கேட்பார்கள். அதை தாண்டி அவர்களால் ஒன்றும் பேச தெரியாது. கருத்தியலை பேச தெரியாது, கொள்கை கோட்பாடுகளை பற்றி பேச தெரியாது, பொருள் முதல் வாதம் என்றால் என்னவென்று தெரியாது, கருத்தியல் கருத்து முதல் வாதம் என்றால் என்னவென்று தெரியாது. மார்க்சியத்தை படிப்பதற்கு அடிப்படையாக மக்களை நேசிக்கிற உள்ளம் வேண்டும். மக்களை நேசிக்கிறவர்களால் மட்டும்தான், பாட்டாளி வர்க்கத்தை புரிந்து கொள்ளக்கூடிய மக்களால் மட்டும்தான் மாமேதை மார்க்சின் சிந்தனைகளை, கோட்பாடுகளை முதலில் உள்வாங்கவே முடியும். அந்த சொற்களை உள்வாங்கிக் கொண்டு அதை புழக்கத்திற்கு கொண்டு வருவதற்கே ஒரு ஆற்றல் தேவை. அந்த தெளிவில்லாதவர்கள் வலதுசாரிகள் மார்க்சியத்தை ஏற்க மாட்டார்கள், பெரியாரியத்தை ஏற்க மாட்டார்கள், அம்பேத்கரியத்தை ஏற்க மாட்டார்கள். இவற்றை ஏற்காதவர்கள் எப்படி நமக்கு நட்பு சக்திகளாக இருக்க முடியும்? இவற்றை எதிர்ப்பவர்கள் எப்படி நமக்கு நட்பு சக்திகளாக இருக்க முடியும்? வெறும் தற்காலிகமாக, இடைக்காலமாக அரசியல் ஆதாயம் கருதி எப்படி அந்த கும்பலோடு போய் நாம் ஒட்டி கொண்டிருக்க முடியும்? அப்படி என்ன பெரிய பதவி, அப்படி என்ன ஒரு பதவி சுகம்? அந்த கும்பலோடு சேர்ந்தால் மந்திரி ஆகிவிட முடியும், அந்த கும்பலோடு சேர்ந்தால் பாதுகாப்பாக இருக்க முடியும், அந்த கும்பலோடு சேர்ந்தால் பொருளாதாரத்திலும் மேம்பட முடியும் என்று கணக்கு போட்டு நம்முடைய நிலைப்பாடுகளை மாற்றிக்கொள்ள முடியுமா? விடுதலை சிறுத்தைகள் அப்படிப்பட்டவர்கள் அல்ல என்பதை காலம் உணர்த்தி கொண்டிருக்கிறது. நடிகர் ஒருவர் கட்சி தொடங்கிவிட்டார், அவர் பக்கம்தான் மக்கள் சாய்கிறார்கள் என்றால் சாயட்டுமே, அதனால் என்ன? நீங்கள் எல்லாம் வெற்றி பெற முடியுமா? வெற்றி பெறாமல் போனால் கூட என்ன என்ன குடிமூழ்கிவிடும்? போட்டியிடுகிற இடங்களில் எல்லாம் நீங்கள் தோற்று போனால் தோற்றால் தோற்கட்டுமே. அதற்காக மானம் இழந்து பதவிக்காக பல்லிழித்து நிற்கிற, கொள்கைகளை விட்டுக் கொடுக்கிற, அதிலே நீர்த்து போகிற ஒரு அரசியலை நாம் செய்ய முடியுமா? அந்த வாழ்க்கையை வாழ முடியுமா? திராவிட முன்னேற்ற கழகத்தோடு நாம் இன்றைக்கு கைகோர்த்து நிற்கிறோம் என்றால் வெறும் திமுக விசிக உறவு அல்ல, பத்து கட்சிகள் கொண்ட ஒரு முன்னணியின் உறவு. அதுக்குள்ள இடதுசாரிகள் இருக்கிறார்கள், காங்கிரஸ் இருக்கிறது, மதிமுக இருக்கிறது, இஸ்லாமிய கட்சிகள் இருக்கின்றன, சிறுபான்மை சமூகத்தை சார்ந்த கட்சிகள் இருக்கின்றன. அதிலே ஒன்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி. மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியில் இருக்கிறோம். தனிப்பட்ட முறையில் எங்களுக்கும் திமுகவுக்கு மட்டும் உறவு கிடையாது. திமுக, விசிக, மற்ற கட்சிகள் எல்லோரும் எல்லோரும் சேர்ந்து நாம் உருவாக்கி இருக்கிற அணி மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி. மற்ற கட்சிகள் என்ன கூட்டணியை உருவாக்க முடியல. ஏன்னா அதான் இங்க போனா வாரலாமா அங்க போனா வாரலாமான்னு ஊசலாட்டத்தில் இருக்கிற கும்பல் அது. எங்களுக்கு அதை பத்தி எதுவுமே இல்லை. இந்த கதவையும் அடைப்போம், இந்த கதவையும் அடைப்போம், இந்த கதவையும் அடைப்போம். ஏய் வேண்டாம் போ, நாங்க இங்கதான் நிற்போம். இவங்க உங்களுக்கு சீட்டு கம்மியா கொடுத்தா கொடுக்கட்டும், அதனால என்ன, முடிஞ்சா சண்டை போட்டு நாங்க கூடுதலா வாங்க போறோம். இல்லைன்னா எங்களுக்குள்ள பத்து கட்சி ஒருத்தருக்கு ஒருத்தர் நாங்க ஒரு அனுசரிச்சு போவோம். அதுக்காக அதை விட கூடுதலா நாலு சீட்டுக்கு கிடைக்குங்கிறதுக்காக அந்த பக்கம் தாவக்கூடிய இயக்கம் அல்ல விடுதலை சிறுத்தைகள் கட்சி. அதை புரிந்து கொள்ள வேண்டும். என்ன அங்க அவங்களால கூட்டணியே ஃபார்ம் ஆகல. ரெண்டு கட்சி ஒன்னா சேர்ந்திருக்கிறாங்க. மற்ற கட்சியில நாங்க அப்புறமா சொல்லுவோம். என்ன அப்புறமா சொல்லுவோம்? ஏன் அப்புறமா சொல்லணும்? என்ன அவ்வளவு பெரிய முக்கியமான டிஸ்கஷனா நீங்க பண்ண போறீங்க? தமிழ்நாட்டு பிரச்சனையை பற்றி, இந்திய நாட்டு பிரச்சனை பற்றி, சர்வதேச பிரச்சனை பற்றி எல்லாம் பேசி எந்த கூட்டணியோடு சேர்ந்தா நாங்க வந்து இங்க தமிழ்நாட்டை காப்பாற்ற முடியும், இந்திய நாட்டை காப்பாற்ற முடியும். அதுக்கு மைய குழு, அந்த குழு, இந்த குழு எல்லாத்தையும் கலந்த உடனே முடிவெடுக்க வேண்டியதானே திமுகவா அண்ணா திமுகவான்னு. நீங்க திமுக கூட்டணி வர முடியாது. ஒரே ஆப்ஷன் ஏடிஎம்கே கூட்டணி தான், பிஜேபி. அப்ப சொல்லிட்டு போக வேண்டியதானே? ஏன் அவங்களால சொல்ல முடியல? சில கட்சிகள் சொல்றாங்க நாங்க அப்புறம் சொல்லுவோம்.
அவங்களால டிசைட் பண்ண முடியாது. ஏன்னா அப்பதான் பேரம் பேச முடியுமா? நாங்க இங்கேயும் போனாலும் போவோம், அங்கேயும் போனாலும் போவோம், அப்பதான் நாங்க உங்ககிட்ட அந்த மாதிரியான கணக்கு போடுகிற இயக்கம் இல்லை விடுதலை சிறுத்தைகள் கட்சி. நாங்க டிபிக்கல் பொலிட்டிஷியன்ஸ் கிடையாது. நாங்க கொள்கை சார்ந்து இயங்குவதற்காகத்தான் அரசியல் களத்திலும் இருக்கிறோம், தேர்தல் அரசியல் களத்திலும் அதற்காகத்தான் இருக்கிறோம், அதற்காக தான் இருக்கிறோம். இந்தியாவிலேயே தேர்தல் அரசியல் வேண்டாம் என்று பொது வாழ்க்கைக்கு வந்து பத்தாண்டுகள் தேர்தல் புறக்கணிப்பில் ஈடுபட்ட இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. கட்சியை தொடங்கினோடனே நான் தான் அடுத்த முதலமைச்சர் அப்படின்னு சொல்ற மாதிரி எப்படியாவது அடுத்து ஒரு கட்சியோட கூட்டணியில சேர்ந்து ஒரு எம்எல்ஏ ஆயின்னு நினைச்சு பொது வாழ்க்கைக்கு வரல திருமாவளவன். அந்த உரிமையோடு தான் அண்ணன் இமயம் அவர்கள் இங்கே இந்த கோரிக்கையை வைத்தார். இன்றைக்கு நிறைய பேசணும், பேச நேரம் இல்லை. இது வேற ஒரு கட்சி சார்பற்ற நிகழ்ச்சி தான். ஆனாலும் இடதுசாரி சிந்தனை உள்ளவர்கள் இந்த இதழை நடத்துகிறார்கள், சமூக நீதி சிந்தனை உள்ளவர்கள் இந்த இதழை நடத்துகிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான இந்த அரசு நமக்குமான அரசு என்கிற புரிதல் உள்ளவர்கள் இந்த சங்கத்தை நடத்துகிறார்கள். அந்த அடிப்படையில் தான் என்னையும் அழைக்கிற துணிச்சல் அவர்களுக்கு வந்தது. அந்த வகையிலே நான் உங்கள் அனைவரையும் பாராட்டவும் வாழ்த்தவும் கடமைப்பட்டிருக்கிறேன். ஊடகவியலாளர்களுக்கு என்ன பிரச்சனையாக இருந்தாலும் முதல் ஆளாக ஓடி வந்து நிற்கிற இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. மீடியா காவலர் புலனாய்வு இதழுக்கும் சரி, அகில இந்திய அனைத்து பத்திரிகை ஊடக செய்தியாளர்கள் சங்கத்திற்கும் சரி, இந்த இயக்கம் உற்ற துணையாக இருக்கும் என்பதை சொல்லி அனைவருக்கும் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்களை கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.